நீ ஒரு போராளி. உங்கள் வாழ்க்கையும் ஒரு குருக்ஷேத்திரம். இந்த 8 பழக்கங்கள் உங்களை பாதியிலிருந்து தவறவிடாமல் காப்பாற்றும். நான் சொல்ற கேளுங்க. நீ எப்போது சந்தேகம், பயம், மன உளைச்சல், வாழ்க்கை பக்கம் நிமிரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? நான் உனக்காக இருக்கிறேன். உன்னாலே முடியாததில்லை. ஆனா அதுக்கான பழக்கங்களை நீ ஏற்கணும். வாழ்க்கையில் உண்மையான வெற்றி, மன அமைதி, உறுதி எல்லாம் நம்ம பழக்கங்களில் தான் பிறக்குது. அதனால நீ கேட்டுக்கோ. இந்த 8 பழக்கங்கள் உன்னை பாதுகாப்பதற்கான என் அருளுரைகள். உண்மையுடன் இருக்க வேண்டும். இந்த உலகம் ஒரு மாயை. ஆனா நீ உண்மையாயிருந்தாதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். பொய் சொல்லி வெல்ல முடியாது. உண்மையான உள்ளம் வலிமையான ஆயுதம். எப்போதும் செயல்பட தயாராக இரு. மனசுக்குள் யோசனை மட்டும் பண்ணாதே. செயலாலதான் வாழ்க்கையை நகர்த்தும். உன் கடமையை நிறைத்துக்காகவே பயப்படாதே. சிந்தித்து பேசு. வார்த்தைகள் வில்லை மாதிரி. நீ எதை சொல்கின்றாயோ அதுக்கு பிறகு திரும்ப முடியாது. நீ பேசுவதற்கு முன் சிந்தித்தால் பாதிப்பு வராமல் பேசலாம். பொறுமை என்பது வீரத்தின் அடையாளம். அவன் பொறுமையாயிருந்ததால் தன் குறிக்கோளை அடைந்தான். நீயும் அதே போல நடப்பாயாக. 5. தோல்வியில் கூட நம்பிக்கையுடன் இரு. நான் இருக்கிறேன், நீயும் இருக்கிறாய். நம்மால் முடியாததில்லை. நீ விழுந்தாலும் அந்த விழுவதை ஒரு பொருட்டாக எண்ணாதே. அது ஒரு கற்றல். உன்னை நீ பாராட்டிக் கொள்ள வேண்டும். உன்னையும் ரசிக்க தெரிஞ்சுக்கணும். நீ உன்னை நேசிக்காத போது உலகம் எப்படி உன்னை நேசிக்கப் போகுது? துன்பம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள தயங்கா. ஏற்று முன்னில். துன்பம் வந்தாலே பின்வாங்கிடாதே. அது உன்னை வடிகட்டி ஒரு வைரமாக மாற்றப் போறது. அதை கண்டு பயந்து ஓடாதே. எப்போதும் கருணையுடலிரு. வெறுப்புக்கு பதிலா கருணையை காட்டு. அதுதான் என் உண்மை போர். வாழ்க்கையில் வெற்றி மட்டும் முக்கியமில்லை, வாழ்த்து சொல்லும் மனமும் முக்கியம். இந்த 8 பழக்கங்களும் உன்னை நிச்சயம் மாற்றும். உன் வாழ்க்கையை மாறும். இதுவே நான் உனக்கு சொல்வது. நீ யாரும் இல்லைன்னு நினைக்காதே. நீயும் ஒரு அர்ஜுனன். உன் குருக்ஷேத்திரம் வெல்ல நான் உன்னுடன் இருக்கிறேன்.